வேதத்தில் கருகலான சத்தியங்களை, எளிதில் புரிந்து கொள்ள முடியாத காரியங்களை, சந்தேகமாக தோன்றுகின்ற பல காரியங்களை எளிய முறையில் குறுகிய காலத்தில் சுலபமாக விசுவாசிகளுக்கு புரிய வைக்கும் ஒரு நிகழ்ச்சிதான் உங்கள் சிந்தனைக்கு என்கிற என்னுடைய இந்த வேத தியான பகுதி. உங்கள் சிந்தனைக்கு என்கிற யூடியூப் சேனலில் இது மாதிரியான செய்திகள் பல உண்டு. எனவே இந்த செய்திகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் சிந்தனைக்கு என்கிற என்னுடைய வேத தியான பகுதியை கிரமமாக கேட்டு வர உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செய்திகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால், மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நீங்கள் கருதினால், என்னுடைய சேனலை மற்றவர்களுக்கு அறிமுகம் செய்து வைத்து இந்த எளியவனுடைய ஊழியத்தை ஆதரிக்கும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளில் கூட நாம் தியானிக்க போகிற தலைப்பு எதை குறித்தது என்றால், ஒரு விசுவாசி பாவம் செய்ய முடியுமா? பாவ சுபாவம் என்றால் என்ன? மறுபடியும் பிறந்தவன் பாவம் செய்யாமல் இருக்க முடியுமா? தொடர்ந்து பாவம் செய்து கொண்டே இருந்தால் தேவனுடைய பிள்ளைகளாக மாற முடியுமா? இது போன்ற காரியங்களை அடிப்படையாக கொண்டு இன்றைக்கு நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கலாம். இந்த கேள்விகளுக்கு ஆதாரமாக உள்ள வேத பகுதி எதுவென்றால் யோவான் எழுதிய முதலாவது கடிதம். இவருடைய கடிதத்தில் இரண்டு முக்கியமான வார்த்தைகள் மாறுபட்டு இருப்பதாக, ஒன்றை ஒன்று முரண்பட்டு இருப்பதாக வேத அறிஞர்கள் கருதுகிறார்கள். அதை பற்றி இப்பொழுது சுருக்கமாக நாம் தியானிக்கலாம். முதலாவது நாம் பார்க்கக்கூடிய இரண்டு அந்த வேத பகுதியில் எதுவென்றால், யோவான் எழுதின முதல் கடிதம் 1வது அதிகாரம் 8, 9 உள்ள வசனங்கள், அடுத்து 3வது அதிகாரம் 9வது வசனம். இந்த இரண்டு வசனங்களும் ஒன்றுக்கொன்று முரண்பட்டு இருப்பதாக எல்லாரும் கருதுகிறார்கள். ஒரு சில விசுவாசிகளும் அப்படிதான் கருதுகிறார்கள். ஆனால் இந்த இரண்டு வசனங்களும் எதை உண்மையாக மெய்யாக போதிக்கிறது என்பதை பற்றி இப்பொழுது நாம் சுருக்கமாக பார்க்கலாம். 1 யோவான் முதல் அதிகாரம் 8, 9 போன்ற வசனங்கள்.
நமக்கு பாவமில்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம். சத்தியம் நமக்குள் இராது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார்.
8ஆம் வசனத்துல பார்க்கும் பொழுது யோவான் இப்படி எழுதுகிறார், நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம், சத்தியம் நமக்குள் இராது. அதாவது நமக்குள் பாவம் இல்லை என்று சொல்லி நாம் உலகத்தை ஏமாற்றி விடக்கூடாது, நம்மிடத்தில் பாவம் இருக்கும் என்கிற கருத்தை இங்கு எழுதுகிறார். ஆனால் அதே யோவான் 3வது அதிகாரம் 9ஆம் வசனத்துல பார்க்கும் பொழுது இப்படி எழுதுகிறார்,
தேவனால் பிறந்த எவனும் பாவஞ் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவஞ்செய்ய மாட்டான்.
தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான். அதாவது மறுபடியும் பிறந்த பாவம் செய்ய மாட்டான். ஏனெனில் அவருடைய வித்து, அதாவது கடவுளுடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறபடியினாலே அவன் பாவம் செய்ய மாட்டான் என்று எழுதுகிறார். ஒரு இடத்துல பாவம் நம்மகிட்ட இருக்குன்னு சொல்றாரு, இன்னொரு இடத்துல பாவம் செய்ய முடியாது என்று சொல்கிறார். இந்த இரண்டையும் இணைத்து பார்க்கும் பொழுது யோவான் ரெண்டு கருத்தையும் மாறுபட்டு சொல்கிறார் என்பது போல் நமக்கு தோன்றுகிறது. இரண்டையும் ரெண்டு வெவ்வேறு காரியங்களை குறித்து சொல்கிறார். இரண்டும் ஒன்றுக்கொன்று மாறுபட்டு இருக்கிறது என்று அநேகர் கருதுகிறார்கள். ஆனால் இந்த இரண்டு வசனங்களையும் சற்று ஆராய்ந்து பார்த்தால் அவர் ஒரே ஒரு கருத்தை தான் மையமாக குறிப்பிடுகிறார் என்பதை இப்பொழுது நாம் பார்க்கலாம். முதலாவது நாம் பார்க்கக்கூடிய காரியம் என்னவென்றால் 1:8 இங்க என்ன பார்க்கிறோம் என்றால், நமக்கு பாவம் இல்லை என்று சொல்வோமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம். அப்படி என்றால் நம்மிடத்தில் பாவம் இருக்கும் என்ற ஒரு காரியத்தை சொல்கிறார். இது பாவம் என்கிற ஒரு வார்த்தை சிங்குலர்ல சொல்றார். பாவம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்கிறார். அதன் உண்மையான அர்த்தம் என்னவென்றால் பாவ சுபாவம். நம்மிடத்தில் பாவ சுபாவம் இல்லை என்று நாம் சொல்வோமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம். அது ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட பிறகும் சரி, ஏற்றுக்கொள்ளாதவர்களாய் இருந்தாலும் சரி, அந்த பாவ சுபாவம் என்பது நம்மிடத்தில் இருந்து கொண்டே இருக்கும். நம்மிடத்தில் பாவ சுபாவம் இல்லை என்று சொல்லி நம்மை நாமே ஏமாற்றிவிடக் கூடாது. மறுபடியும் பிறந்தாலும் கூட இந்த பாவ சுபாவம் நம்மை விட்டு ஒரே நாளில் நீங்கிவிட முடியாது. அது கிராஜுவலா அந்த பாவத்தினுடைய அந்த சுபாவத்திலிருந்து நாம் விடுதலை பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அதான் ரட்சிக்கப்பட்ட உடனே we are saved from the penalty of sin. பாவத்தின் தண்டனையிலிருந்து நாம் விடுதலை பெற்றுக் கொள்கிறோம். மறுபடியும் பிறந்து நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம், அது உண்மை. ஆனால் பாவ சுபாவத்திலிருந்து விடுதலை என்பது it's ongoing process. அது ஒரே நாளில் நடந்து முடிந்து விடுகிற காரியம் அல்ல. நாம் கல்லறைக்கு செல்லும் வரைக்கும் இந்த பரிசுத்தமாகுதலுடைய பணி தொடர்ந்து கொண்டே இருக்கும். அது பேர் சாங்டிபிகேஷன். அதுதான் அந்த பாவ சுபாவத்தை நாம் ஒவ்வொரு நாளும் அடக்கம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். மறுபடியும் பிறந்து விட்டோம் என்பதனாலே நாம் மிகப்பெரிய ஆவிக்குரிய குணாதிசயம் உள்ளவர்களாக ஒரே நாளில் மாறிவிட்டோம் என்று சொல்வது தவறான பார்வை. நாம் மறுபடியும் பிறக்கும் போது ஆவிக்குரிய குழந்தைகளாகத்தான் இருக்கிறோம். சைல்டு. மறுபடியும் பிறந்தோன்னு ஒரு சின்ன குழந்தை, தாயின் வயிற்றிலிருந்து பிறந்த குழந்தை எப்படி இருக்குமோ அதே போலதான் ஆவிக்குரிய வளர்ச்சியும் காணப்படும். படிப்படியாக வேதம் வாசித்து ஜெபம் பண்ணி சபைக்கு சென்று தேவனுடைய பிள்ளைகளோடு ஐக்கியமாக இப்படியே நம்ம அந்த அனலை ஊட்டிக்கொண்டே இருக்கும் பொழுது நம்முடைய பாவ சுபாவங்கள் நாளுக்கு நாள் மறைந்து கொண்டே இருக்கும். சில பேருக்கு ரொம்ப குயிக்கா அந்த ப்ராசஸ் நடக்கலாம், சில பேருக்கு மெல்ல மெல்ல நடக்கலாம். ஆனால் நம்மிடத்தில் உள்ள அந்த பாவ சுபாவம் நம்மிடத்தில் இருந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் 9ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறாருங்கிற காரியத்தை யோவான் எழுதுகிறார். இந்த இடத்துல பாவங்கள் ஒரு ஜெனரல், முதல்ல பாவம் அது சின்ஃபுல் நேச்சர். இந்த இடத்தில் நாம் செய்கிற பாவங்கள், அப்படி அந்த பாவ சுபாவங்கள் நம்மட்டில் இருக்கிறபடியினாலே நம்ம பாவம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் வாய்ப்புகள் ஓரளவுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதை அவ்வப்போது நாம் அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்டு நாம் பரிசுத்தமாகிக் கொண்டே இருக்க வேண்டும். இது ஒரு ப்ராசஸ். நம்மிடத்துல பாவ சுபாவம் இருக்குது, அதை அதன் மூலமாக சில தவறுகள் செய்கிறோம், அந்த பாவத்தை அறிக்கையிட்டு நாம் பரிசுத்தமாகிக் கொண்டே இருக்கிறோம். இது ஒரு ப்ராசஸ். அதைத்தான் இந்த இடத்துல 1ஆம் அதிகாரம் 8-9 வசனங்கள்ல யோவான் சொல்கிறார். எனவே இது ஒரு ப்ராசஸ். ஆனால் 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை சொல்லக்கூடிய கருத்து என்பது வேறு. மறுபடியும் பிறந்தவன, மறுபடியும் சொல்கிறேன், we are escaped from the penalty of the sin. ஆனால் அதே வேளையில பாவத்தின் அந்த பிரசன்ஸ்ல இருந்து நாம் தப்பவில்லை. அது எப்போ நாம் பரலோகம் செல்லுகின்ற அந்த காலம் வரைக்கும் நாம் பொறுத்திருக்க வேண்டும். இதுதான் இந்த 1ஆவது அதிகாரம் 8-9 நமக்கு சொல்லுகின்ற பாடம். இனி அடுத்ததாக 3:9 பார்க்கலாம். நாம் பயன்படுத்துகிற பவர் மொழிபெயர்ப்பில் இந்த வசனம் இவ்வாறாக மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது.
தேவனால் பிறந்த எவனும் பாவஞ் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவஞ்செய்ய மாட்டான்.
அதாவது இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் என்னவென்றால், மறுபடியும் பிறந்தவன் தேவனுடைய வித்தினால் பிறந்திருக்கிறபடியினால் அவன் பாவம் செய்ய மாட்டான், பாவம் செய்யக்கூடாது. அவனுக்குள் தேவனுடைய வித்து இருக்கிறபடியினாலே அவனால் பாவம் செய்ய முடியாது என்கிற அர்த்தத்தில் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இதை அப்படியாக அந்த வார்த்தையின்படி எடுத்துக்கொண்டோமானால் இது வேதத்தினுடைய அடிப்படை சத்தியங்களுக்கு முரணாக இருக்கிறது. ஏனென்றால் புதிய ஏற்பாட்டிலும் சரி பழைய ஏற்பாட்டிலும் சரி தேவனால் பிறந்தவர்கள் அநேக நேரங்களில் ஒரு சில தவறுகளை செய்திருக்கிறார்கள், மிகப்பெரிய தவறுகளையும் செய்திருக்கிறார்கள், செய்து மன்னிப்பை பெற்றிருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் தவறே செய்யாத எந்த ஒரு பரிசுத்தவானும் பழைய ஏற்பாட்டு தேவனுடைய பிள்ளைகளும் இருக்க முடியாது. எனவே இந்த அர்த்தத்தை அப்படியாக எடுத்துக்கொள்ள முடியாது. அப்படி என்றால் பிரச்சனை எங்கே இருக்கிறது என்றால் இதனுடைய மொழியாக்கத்தில் தான் பிரச்சனை இருக்கிறது. இலங்கையிலிருந்து வருகின்ற இலகு மொழிபெயர்ப்பை பார்ப்போம் என்றால் அதில் தெளிவாக மொழியாக்கம் பண்ணப்பட்டுள்ளது. இறைவனால் பிறந்த எவனும் தொடர்ந்து பாவம் செய்ய மாட்டான். கடவுளுடைய வித்து அவனிடத்தில் இருக்கிறபடினால் அவன் தொடர்ந்து பாவம் செய்து கொண்டிருக்க முடியாது. கேபேச்சுவலா பாவம் செய்து கொண்டே ஒரு மனிதன் தன்னை தேவனுடைய பிள்ளைகள் என்று அடையாளம் காட்டிக்கொள்ள முடியாது. இது இலகு மொழிபெயர்ப்பு. அடுத்ததாக NIV டிரான்ஸ்லேஷன்ல பார்க்கும் பொழுது இன்னும் தெளிவாக இருக்கிறது.
No one who is born of God will continue to sin, because God's seed remains in them.
They cannot go on sinning, because they have been born of God.
No one is born of God will continue to sin. They cannot go on sinning. தேவனால் பிறந்தவன் பாவத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்க முடியாது என்கிற அர்த்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக நியூ லிவிங் டிரான்ஸ்லேஷன் கூட இப்படிதான் மொழியாக்கம் பண்ணப்பட்டுள்ளது. அது என்ன சொல்லப்பட்டிருக்கின்றால், they cannot keep on sinning. அடுத்தபடியாக they do not make a practice of sin. பாவம் செய்வதையே ஒரு தொழிலாக வைத்துக் கொண்டிருக்க முடியாது. அது ஒரு பிராக்டிஸா, ஹேபிச்சுவலா பாவம் செய்து கொண்டிருக்க முடியாது என்கிற அர்த்தத்தில் தான் நியூ லிவிங் டிரான்ஸ்லேஷனும் மொழியாக்கம் பண்ணப்பட்டுள்ளது. அடுத்ததாக நியூ அமெரிக்கன் ஸ்டாண்டர்ட் பைபிளை பார்க்கும் பொழுது they cannot sin continually, தொடர்ந்து பாவம் செய்து கொண்டிருக்க முடியாது. இப்படி எல்லா விதமான பெரும்பான்மையான மொழிபெயர்ப்பில் பாவம் செய்து கொண்டே தேவனுடைய பிள்ளையாக இருக்க முடியாது. தேவனுடைய வித்தினால் பிறந்திருந்தாலும் கூட அவன் தொடர்ந்து பாவம் செய்து கொண்டிருக்க முடியாது. தொடர்ந்து அப்படிதான் வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்குது. எனவே சில அடிப்படையான ரட்சிப்பை பற்றியுள்ள காரியங்களை புரிந்து கொள்ள வேண்டும். There are three stages of salvation. ஒன்று, நாம் மனம் திரும்பும் பொழுது தேவனுடைய நீதியினால் திருப்பிக்கப்படுகிறோம். அந்த டயத்துல we are saved from the penalty of sin. ரட்சிக்கப்படும் பொழுது பாவத்தின் தண்டனையிலிருந்து விடுதலை பெறுகிறோம். அடுத்தபடியாக நம்மிடத்தில் அந்த பாவ சுபாவம் உடனே அழியாது. ஒரே நாள்ல பெர்ஃபெக்ட் சைண்டா மாற முடியாது. அந்த பாவ சுபாவம் நம்மில் தங்கியிருக்கிறபடினால், அதனால்தான் யோவான் சொல்றார், நம்மில் பாவம் இல்லை என்றால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களா இருக்கோங்கிற காரியத்தை சொல்கிறார். அந்த பாவ சுபாவத்தை நம்முடைய ஜெபத்தினாலும் ஐக்கியத்தினாலும் வேத வசனத்தின் தியானிப்பினாலும் அந்த பாவ சுபாவத்தை தினமும் மேற்கொண்டே இருக்க வேண்டும். அதைத்தான் சான்டிபிகேஷன் என்று சொல்வார்கள். We are being saved from the power of sin through our sanctification. அந்த பாவ சுபாவத்தின் வல்லமையிலிருந்து நாம் தினமும் ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். பவர் ஆஃப் சின் அது இருந்து கொண்டே இருக்கும். அந்த பவர் ஆஃப் சின் எப்பொழுது முடியும் என்றால், நாம் மரிக்கும் நாள் வரைக்கும் அந்த பவர் ஆஃப் சின் நம்மை ஆட்கொண்டு மேற்கொள்ள, நம்மளை ஜெயிக்க அது முயற்சி பண்ணிக்கொண்டே இருக்கும். அதை நம்முடைய ஜெபத்தினாலும் வேத வாசிப்பினாலும் பரிசுத்தாவியோட வல்லமையினாலும் மேற்கொண்டு அதை ஜெயித்து கொண்டே இருக்க வேண்டும். அதே சமயத்தில் அந்த பாவ வாசனையே இல்லாமல் எப்பொழுது இருக்க முடியும் என்றால், நம்முடைய மீட்பின் நாளில் தான் அது நடக்கும். We shall be saved from the very presence of sin at the time of redemption. நம்முடைய சரீரங்கள் மீட்படையும் போதுதான் நாம் பாவ வாசனை, அந்த very presence of sinல இருந்து நாம் விடுதலை பெற முடியும். அதனால்தான் நம்மில் பாவம் இல்லை என்று நாம் சொல்லும் பொழுது நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாக இருக்கிறோம் என்ற அர்த்தத்தில் யோவான் இங்கு சொல்கிறார். எனவே இதனுடைய அடிப்படையில் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய காரியம் என்னவென்றால், ஒன்று, ரட்சிக்கப்பட்டாலும் பாவ சுபாவம் நம்மிலே இருக்கும். நம்மிடத்தில் பாவம் இல்லை என்று யாரும் சொல்ல முடியாது. அதை அனுதினமும் நாம் அந்த பாவ சுபாவத்தை மேற்கொள்ள வேண்டும். அடுத்ததாக, ரட்சிக்கப்பட்ட மனிதன் தொடர்ந்து பாவம் செய்து கொண்டே நான் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறேன் என்று சொல்ல முடியாது. They cannot go on sinning. அது ஒரு பிராக்டிஸா வைத்துக்கொண்டு பாவம் செய்து கொண்டு பாவத்தின் வாழ்க்கையை நடத்த முடியாது. இறுதியாக நம்முடைய பாவங்கள் செய்யும் போது நாம் தேவனிடத்தில் அறிக்கையிடும் பொழுது அந்த பாவங்களை மன்னிப்பதற்கு அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். இந்த மூன்று கருத்துக்கள் தான் இந்த இரண்டு வசனத்தின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம். எனவே வேதம் எந்த இடத்திலும் ஒரு வசனத்துக்கும் இன்னொரு வசனத்துக்கும் முரண்பட்டதாக இருக்க முடியாது. இந்த அடிப்படையில் தான் யோவான் எழுதின முதலாவது கடிதம் 1வது அதிகாரம் 8, 9 போன்ற வசனங்களையும் 3வது அதிகாரம் 9வது வசனத்தையும் இணைத்து நாம் பார்க்க வேண்டும். இந்த செய்திகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் லைக் பண்ணுங்க. எளிய இந்த அடியனுடைய ஊழியத்திற்காக ஜெபித்து தாங்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் மகிமைப்படுவாராக. ஆமேன்.